இயந்திர அறிவியல் உலகம் என்கிற பிரம்மாண்டமான உலகை உருவாக்குவதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அதற்காக நாம் என்ன பண்ணுறோம்? இந்த இட்லி, பூரி, போச சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ஊக்க மருந்து. இந்த ஊக்க மருந்தை சமைத்து சாப்பிடுகிறோம். மருந்தை தான் நம்ம உணவாக சாப்பிட்டுட்ருக்கோம். உணவுங்கிறது நம்ம கொஞ்சம் தான் சாப்பிட்றோம். காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் உணவு. இதெல்லாம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றோம். நம்ம மருந்தை தான் நிறைய சாப்பிட்றோம். அந்த அதனால் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குது. அதை வச்சு நம்ம இந்த பிரம்மாண்டமான உலகை உருவாக்குறோம். கஷ்டமான வேலையை வேலைகளை செய்கிறோம். மனித பிரமிக்கிற மாதிரியான வேலைகளெல்லாம் செய்கிறோம். விண்வெளிக்கெல்லாம் போகிறோம். அந்த அளவுக்கு வலிமை வந்து விட்டது. ஆனால் அந்த ஊக்க மருந்துகளை உட்கொள்வதால், அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி இந்த மாதிரி ஊக்க மருந்து தான் நம்ம சாப்பிட்றோம். இந்த ஊக்க மருந்து உட்கொள்வதால், சின்ன வயசுலேருந்து உட்கொள்வதால் இந்த உட அதனால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் தான் நோய்கள். நோய்கள்னால் என்னது? பக்க விளை மருந்துகளால் மருந்துகளையே உணவாக உட்கொள்கிற மருந்துகளை ஊக்க மருந்தை சமைத்து உணவாக உட்கொள்கிற மனிதர்களுக்கு அந்த மருந்துகளால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் தான் இந்த நோய்கள் நோய்கள் அதனால் வந்து அப்புறம் அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இன்னொரு மருந்து. மருந்தால் தான் நோய் உருவானது. அந்த நோயை குணப்படுத்துவதற்கு அந்த நோயை குணப்படுத்துவதற்கு மருந்தால் ஏற்பட்ட நோயை குணப்படுத்துவதற்காகத்தான் நாம் மருந்து கண்டுபிடிச்சிட்ருக்கோம். அதனால் உணவை சாப்பிட்டால் நமக்கு நோய்கள் வரப்போவதில்லை. மருந்துகளையே உணவாக சாப்பிட்டதால் தான் நமக்கு நோய்கள் வந்தது.